ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சீலா மீன். சீலா மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தேவையான பொருள் அரை கிலோ சீலா மீன் வாங்கியிருக்கிறேன். புளி வந்து நல்லா ஒரு முழு நெல்லிக்காய் அளவு ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சாறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் ஊற வச்சுருக்கேன் புளி. தக்காளி ஒரு மூணு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் மீடியம் சைஸ் ரெண்டு எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி சிறிய துண்டுகளாக கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். மீடியம் ஸ்பூனில் எடுத்துக்கணும். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கணும். தேவைக்கேற்ப உப்பு, ஆஸ் யூஷுவலாக சமையல் எண்ணெய், கடுகு, வெந்தயம் சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எதனா குறைகள் இருந்தாலும். எப்படி நம்ம இப்போ மீன் சீலா மீன் குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிடுங்க. நீங்கள் என் மேக்ஸிமம் மண் பாத்திரத்தில் சமைக்கிறது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் மேக்ஸிமம் மண் பாத்திரத்தில் சமைக்கிற அளவுக்கு பழக்கம் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வாக கேஸ் ஸ்டவ்வுன்னு மாறிட்டாலுமே சீக்கிரம் ஆயிடணும்னு நிறைய பேர் குக்கர்லாம் யூஸ் பண்ணுறோம். மீன் குழம்பு மண் பாத்திரத்தில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பேன் சூடு ஏறிடுது. குக்கிங் ஆயிலை நம்ம சேர்க்கலாம். தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை கிலோ மீன் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் நிறையவே குழம்பு செய்கிறேன் நான். எண்ணெய் சூடேறிடுது. கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடித்ததும் இந்த வெந்தயத்தை சேர்த்துருங்க. வெந்தயம் கோல்டன் நிறமாக ஆனதும் கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துடலாம். பொடியாக நறுக்கின இஞ்சியும் சேர்த்துருங்க. நல்லா கோல்டன் நிறமாக வதங்கட்டும். நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி, வெங்காயம், வெந்தயம், கடுகு தான் சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா கோல்டன் நிறமாக வெங்காயம் இஞ்சியும் நல்லா வதங்கணும். இப்போது நல்லா வதங்கிடுத்து வெங்காயம். இன்னுமே நல்லா வதக்கணுன்னா வதக்கிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கோல்டன் நிறமாக, ரொம்பவும் காந்த வேண்டாம். இப்போ நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துடலாம். கூடவே கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போது வதங்கிறதுக்கு நல்லா குழைய வதங்கணுன்னா இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடிட்டிங்கன்னா நல்லாவே வதங்கிடும். இப்போது குழம்பு கூட்டிக்கலாம். புளி கரைச்சல் ஊற வச்சோம் இல்லையா, அந்த புளியை நல்லா தண்ணியாக கரைச்சி, ரொம்ப தண்ணியும் இல்லாமல் மீடியமாக கரைச்சி இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. புளி கரைச்சல் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அவ்வளோ தேவைக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி இந்த புளி கரைச்சலில் தேவைக்கேற்ப உப்பு எடுத்து வச்சுருந்தோம், அதை போடுறோம். குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். கூடவே ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்றை போல் கலரிடுங்க. குழம்பு நல்லா கூட்டியாச்சு. இப்போ குழம்பு கூட்டி ரெடி பண்ணிட்டோம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வதக்கின்னு இருக்கோம் இல்லையா தக்காளி வெங்காயம், அதோட இந்த மீன் குழம்புக்கு தேவையான மசாலாவை நம்ம சேர்க்குறோம். குழம்பு கூட்டியாச்சு. இதுதான் குழம்பு கூட்டுறதுன்னு சொல்கிறது. நிறைய பேருக்கு குழம்பு கூட்ட தெரியலன்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு தான். இதில் ஒன்றும் இல்லை, உப்பு, மிளகாத்தூள், புளி, மஞ்சள் பொடி இவ்வளோ தான் சேர்த்துருக்கோம். இப்போது இதை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி எடுத்து பாருங்கள். நல்லா வதங்கிடுச்சு தக்காளி வெங்காயம். எப்பொழுதுமே மூடி வச்சு வதக்குனிங்கன்னா கொஞ்சம் டைம் சேவ் ஆகும் நம்மளுக்கு. இப்போது எவ்வளோ குழஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போது அந்த குழம்பு கூட்டினோம் இல்லையா, அதை இதோடு சேர்த்துடணும். நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த குழம்பு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே போயிட்டு மீனை க்ளீன் பண்ணின்னு வந்துருங்க. இப்போது ஒரு மூடி போட்டு நல்லா குழம்பு பொங்காமல் இருக்க இது மாதிரி ஒரு கரண்டி போட்டு மூடினிங்கன்னா குழம்பு பொங்காது, சேஃபாகவும் கொதிக்கும் நம்மளுக்கு. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ கொதிக்க விட்டுருங்க. மீன் போய் க்ளீன் பண்ணின்னு வந்து போட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக குழம்பு கொதிச்சிருது. இப்போது இறக்க ஒரு நிமிஷம் மீன் சேர்க்க ஒரு நிமிஷம் இருக்கும்போது மாங்காய் பிடிச்சவங்க கொஞ்சம் சேர்த்துக்குங்க, ஒரு ரெண்டு துண்டு மாங்காய் வந்து ஒரு புளிப்புக்கு தேவை மாதிரி ரெண்டோ ஒன்றோ சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மாங்காய் வேகிற அளவுக்கு கொதிச்சிடுதுன்னா மீனை சேர்த்து இறக்கிட வேண்டியது தான். இப்போது மாங்காயோட வெந்துருச்சு, மீன் சேர்த்துடலாமா? சுத்தம் பண்ண மீனை இதோட சேர்த்துடலாம்.
அருமையான சீலா மீன் குழம்பு தயாராகிடுச்சு. கொஞ்சம் மீன் வச்சுட்டு குழம்புல கொஞ்சம் வறுத்துக்கலான்ட்டு நான் நிப்பாட்டிட்டேன். அதனால் கொஞ்சமாக சேர்க்குறேன். சூப்பரான சுவையான மீன் குழம்பு தயாராகிடுச்சு. சும்மா ஒரு ஒரு கொதி இல்லை ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா உப்பு காரத்தோட மீன் கரையாமல் அருமையாக வெந்துடும். ரொம்ப கரண்டி போட்டு கிண்ட வேணாம், மீன் உடைப்பட்டுடும். சுவையான சீலா மீன் குழம்பு தயாராகிடுச்சு. Thank you for வாட்சிங் my video. Bye bye friends. Thank you.